வழிமாறி கீழ்த்தட்டில் படுத்தாலும் வார்த்தை தெய்வம் நம்மை பின்தொடர்வார். வழிமாறி கீழ்த்தட்டில் படுத்தாலும் வார்த்தை தெய்வம் நம்மை பின்தொடர்வார். நான் கடலின்
நிரப்புங்க ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த கூட்டத்திலே கர்த்தாவே, ஆரம்பம் முதல் முடிவு வரை எல்லா பகுதியும் உங்க கரத்திலே கொடுக்கிறோம். நீங்க ஆசீர்வதித்து நடத்துங்க ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். குறைவுகள் இருந்தால் அதை கர்த்தாவே நீர் வரும் பொழுது எல்லாம் நிறைவாய் மாறும் ஆண்டவரே. நீங்க வந்து எல்லாவற்றையும் நிறைவாய் நடத்தும்படியாக.
செம்மையான பாதை தந்தீர். எரிகோவின் கோட்டைகளை உம் யோசனையால் தகர்த்தீர். கோலியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில் வென்று விட்டீர். நான் உன்னை உயர்த்திட உயர்த்தி வைத்தீரே. அட இவர்தானா என்றென்றும் அளவில் வைத்தீரே. நான் உன்னை உயர்த்திட உயர்த்தி வைத்தீரே. அட இவர்தானா என்றென்றும் அளவில் வைத்தீரே. வல்லவரே, செயல்களில் வல்லவரே. அவர் கிருபை, அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. அவர் கிருபை, அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. இன்ப துன்ப நேரம் நான் உம்மை சேருவேன்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to dears. Happy birthday to you. May God bless you, dear. May God bless you, dear. May God bless you, dear friends. May God bless you, dear.
Very good. எல்லாரும் மாறி மாறி ஊட்டிக்கங்க. அது தவச்செல்வத்துக்காக. ஆ? இட்லியும் சாப்பிட தட்டோட வந்துட்டாங்க. சாம்பார், கேசரி. அண்ணே, வாங்கி வைங்கண்ணே. அக்கா, என்ன வேணையா? இம்மானுவேலுக்கு கேசரியே கிடையாது, சாப்பிடக்கூடாது.
என்ன கேட்கவே மாட்டேங்க.
பாருங்க, கட்டிலே சாப்பிட்டு தூங்கிடுற மாதிரி. பாத்தியா எப்படி இருக்க ஸ்டெல்லா? ஐயா அந்த கடைசியா சாப்பிடுவோம்.
வீடு எடுத்துட்டு போயிருச்சு பாஸ்டர். இல்லைங்க பாஸ்டர், நம்மளாம் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவங்கெல்லாம் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஓ, இந்த குரூப்பா? அந்த அங்க போயிட்டாங்க அந்த 3 பேரும்.
வேலையை பார்க்க அங்க இருந்து பார்த்தா நல்லா தெரியும்.
இங்க பாருங்க, சைனால இருந்து கூட்டிட்டு வந்திருக்கோம் மீட்டிங்காக. கொரியன்ஸா?
கொரியன்ஸ். ஆமா, விமானம் மேல படாம ஊத்து.
எங்கள் அண்ணன் இரும்பு தகலை, சாரி இரும்பு வயிறு.
வயிறா?
Jacob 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 phone பண்ணுங்க.
பாருங்கள், இம்மானுவேல் தம்பிக்கு கம்பெனி கொடுக்கும் ஏஞ்சல்.
3 இட்லி ஒரு தோசை.
பாத்தீங்களா?
சாம்பார் நல்லா நிறைய
பாருங்க, உள்ள ஏதோ நடந்துகிட்டு இருக்கு, போய் பாப்போம். உள்ள என்ன நடக்குது? யாரது? இங்க என்ன நடக்கிறது? பாருங்க, இந்த பிள்ளைங்க திருட்டுத்தனமா ஏதோ சாக்லேட்டை தின்னு. எங்க அந்த சைனா பிள்ளை ஜோம் பண்றாங்களா?
என்ன எப்படி
பாருங்க,
அக்கிராவே இதை வாங்கக்கூடாதுன்னு திட்டிட்டு இருக்கேன் பாருங்க, அவங்களும் போயிருக்காங்க.
பாருங்க, எல்லாம் கேசரி சாப்பிட்டுட்டு துப்பாக்கி வாங்கிட்டோம்.
டீ வாங்கிட்டு இருப்பாங்க.
உங்களை பார்த்தா குமாரண்ணை மகன் மாதிரியே இருக்கு.
அவளும் சிரிக்காம இருக்கலாம்னு பாக்குறா.
இதை காட்டுங்க.
பாஸ்டர், இவருக்கு ஒரு பேர் வச்சிருவோம், கொடி காத்த குமரன் மாதிரி, பேட்ஜி காத்த குமரன் அப்படின்னு.
எப்ப அடுத்து உனக்கு பேஜா, அடுத்து உனக்கு தானா?
இது மாதிரி ஃபுல் டே குத்தி இருக்கணும் அப்பா மாதிரி. என்னப்பா
அதான்.
அப்பா மாதிரி ஃபுல் டே. ஆமா, அப்பா ஒரு மதர்ஸ்.
அம்மாவுக்கு வந்து கேப் மாதிரி செஞ்சிருவோம், மண்டையில மாட்டிக்கிற மாதிரி.
ஐ அவங்களே பல கலர் அடிச்சு அவனே வெட்டினது மட்டும்.